அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய துவாக்களை உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய அழகிய அல்லாஹுடைய வசனங்கள். இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு நீங்க உங்களுடைய துவாவை கேட்டீங்கன்னா கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுடைய தேவைகளை உடனடியாகவே நிறைவேற்றி தருவான். அப்படி ரொம்பவும் பவர்ஃபுல்லானது அது என்ன அப்படின்னா, குரான்ல இருக்கக்கூடிய சஜிதாக்கள். குரான்ல மொத்தம் பதினஞ்சு சஜிதாக்கள் இருக்கு. அந்த பதினஞ்சு சஜிதாக்கள் ஆயத்துக்களையும் நீங்க ஓதி ஒவ்வொரு முறையும் சஜிதா செஞ்சு அல்லாஹ்விடம் துவா கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகளை அல்லாஹு தாலா உடனடியாக நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். மொத்தம் குர்ஆன்ல பதினஞ்சு சஜிதாக்கள் இருக்கு. ஒரு சஜிதாவை நீங்க ஓதிட்டு அடுத்து சஜிதா செய்யணும், அடுத்து திருப்பி ரெண்டாவது சஜிதாவை ஓதி அடுத்து சஜிதா செய்யணும். இப்படி மொத்தம் பதினஞ்சு சஜிதாக்களையும் ஓதி பதினஞ்சு தடவை சஜிதா செஞ்சுட்டு அப்படியே நீங்க சஜிதாலேயே உங்களுடைய துவாவை கேட்கலாம். நீங்க இல்ல ஏதாச்சும் ஒரு நஃபீலான தொழுகை தொழுதுட்டு அதுக்கப்புறம் நீங்க சஜிதா சுறாக்கள் ஓ சஜிதா ஆயத்துக்களை ஓதி சஜிதா செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம். தொழுகை அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. உங்களுக்கு இல்லை நான் ரெண்டு ரக்காத் நஃபீல் தொழுதுட்டு அதுக்கப்புறம் இந்த அமலை செய்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் உங்க விருப்பம். இல்லை நீங்க தனிப்பட்ட முறையில இந்த அமலை மட்டும் ஒழுவோட இந்த அமலை மட்டும் செஞ்சா உங்களுடைய விருப்பம் தான். இரண்டுமே பயனுள்ளது தான். அது எங்கெங்க இருக்கு, எந்தெந்த சூறால அந்த சஜிதா ஆயத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். முதலாவது சஜிதா ஏழாவது அத்தியாயத்துல இருநூற்றி ஆறாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கு. இரண்டாவது சஜிதா பதிமூணாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது சஜிதா பதினாறாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது இரண்டு வசனங்களும் இடம்பெற்றிருக்கு. நான்காவது சஜிதா பதினேழாவது அத்தியாயம் நூத்தி ஏழுல இருந்து நூத்தி ஒன்பது. ஐந்தாவது சஜிதா பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனம். ஆறாவது சஜிதா இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம். ஏழாவது சஜிதாவும் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் தான், ஆனா வசனம் வந்து எழுபத்தி ஏழு. எட்டாவது சஜிதா இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்துல இருக்கு. ஒன்பதாவது சஜிதா இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வசனம்.
பத்தாவது சஜிதா முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கு. பதினோராவது சஜிதா முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கு. பன்னிரெண்டாவது சஜிதா நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனமா இருக்கு. பதிமூணாவது சஜிதா ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்துல அறுபத்தி ரெண்டாவது வசனம். பதினாலாவது சஜிதா எண்பத்தி நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்றாவது வசனம். லாஸ்டா பதினஞ்சாவது சஜிதா வந்து தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயத்துல பத்தொன்பதாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த ஒவ்வொரு சஜிதாக்களையும் நீங்க சொல் ஓதிட்டு அப்படியே நீங்க சஜிதா செய்யணும். நான் இந்த ஒரு ஆயத்தை ஓதுனதுக்காக சஜிதா செய்யறேன், அல்லாஹுக்கு சஜிதா திலாவத், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி நீங்க சஜிதாக்கு போய் நார்மலா ஓதுற சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூன்று முறை ஓதிட்டு எந்திரிச்சிடலாம். அவ்வளவுதான் சஜிதா செய்யறது, அதான் ப்ரொசீஜர். வேற எதுவும் நீங்க அத்தையாத்த அந்த மாதிரிலாம் எதுவும் ஓதணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நார்மலா அந்த ஒரே ஒரு சஜிதாவை மட்டும் நீங்க செய்யணும். அப்படி ஒவ்வொரு தடவையும் நீங்க சஜிதா சூரா ஓதி ஓதி நீங்க செய்யலாம். இல்ல நீங்க வந்து ஒரே தடியா பதினஞ்சு சஜிதாவையும் ஓதிட்டு லாஸ்ட்ல ஒரே தடியா பதினஞ்சு தடவை செய்யறதா இருந்தாலும் உங்க விருப்பம் தான். ஆனா நீங்க ஒவ்வொரு முறையும் ஓதி ஓதி சஜிதா செய்யறது ரொம்பவும் சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமல் ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமல். இது ஓதி பலன் கண்ட ஒரு அமல். இது நானும் பர்சனலா நான் ஓதி பலன் கண்டிருக்கேன். அதனால உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்றேன். ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. நீங்க ஓதிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க தொழுக உங்களுக்கு ரெண்டு ரக்கா தொழுகணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அது உங்களுடைய விருப்பம் தான். நஃபீலான தொழுகை இரண்டு ரக்காத் ஏதாச்சும் தொழுதுட்டு கூட நீங்க இந்த அமலை செஞ்சு பார்க்கலாம். இல்லைன்னா நீங்க அப்படியே ஒழுவோட நீங்க செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். எந்த நேரத்துல வேணாலும் நீங்க இதை செய்யலாம். தொழுகிறதுக்கான நேரங்கள் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். நீங்க இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க தஹஜத்துல செய்யணும்னு நினைச்சாலும் உங்களுடைய விருப்பம். இல்ல ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியான நேரத்துல நீங்க தொழணும்னு நினைச்சாலும் உங்க விருப்பம். இல்ல தனிப்பட்ட முறையில நீங்க த யாருக்கும் தெரியாம நான் இந்த அமலை செய்ய போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சு செஞ்சாலும் அது உங்களுடைய ஒரு விருப்பம் தான். உங்களுடைய ஹாஜத்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நாட்டத்தோடு நிறைவேற்றி தருவான். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆசையா இருந்தாலும் சரி, எத்தனை நாள் நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய நாட்டத்தை நிறைவேற்றி தருவான். கண்டிப்பா ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமல். நீங்க அவசியம் செஞ்சு பாருங்க. இதனுடைய பெனிஃபிட் ரொம்பவும் சிறந்தது. ஏன்னா அல்லாஹுவால இறக்கி அருளப்பட்ட அந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய சஜிதா ஆயத்துக்களை கொண்டு நாம ஓதும் பொழுது கண்டிப்பா அல்லாஹு தாலா நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு நீங்க ஓதி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.